Hi, hello, welcome to my channel. இப்போ நான் மாசி சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: மாசி எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், தேங்காய், வரமிளகாய், சால்ட்டு. இதை வந்து இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வர போகிறேன். அதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். நான் சேர்க்க மறந்துட்டேன். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க மாசியோட. சட்னி அரைச்சிட்டேன்.
ஆனா ஒரு வேளை வந்துச்சுன்னா கையில நான் அதையும் விட மாட்டேன்.
சுட சுட சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தில் சட்னி வச்சு
ஜாக்மா போஸ்டரோட சேர்த்து உங்களையும் வந்துடும்.
சுட சுட சாதத்தில் சாப்பிட்ணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் அஜின் சியோமோரை நான் நியூயார்க் அனுப்பி வைக்கிறேன். என்னால் ஷினோபியை டீல் பண்ண இயலுது.
செமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதனால அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.